இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கும் மின்சார இரண்டு சக்கர வாகன உற்பத்தி நிறுவனங்கள்ல ஜியோலியோ நிறுவனமும் ஒண்ணு. இந்த நிறுவனம் விரைவிலேயே இந்திய மின்சார இரண்டு சக்கர வாகன பிரிவை அலங்கரிக்கும் விதமா ஒரு புது முக பைக்கை விற்பனைக்கு அறிமுகம் செய்ய இருக்கு. இதன் வருகையை உறுதிப்படுத்தும் விதமா நிறுவனம் அதுக்கு புதுமுக எலக்ட்ரிக் டூ வீலரோட டீசர் படத்தை வெளியிட்டிருக்கு. விரைவில் விற்பனைக்கு வர இருக்கும் அந்த எலக்ட்ரிக் இந்தியாவின் கார்கோ டூ வீலர் பிரிவை அலங்கரிக்கும் விதமா இருக்கும்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. அதன் தன்மைக்கு ஏற்ப அதன் பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. லாஜிக் என்னும் பெயரிலேயே அது விற்பனைக்கு வர இருக்கு. பெயரில் மட்டும் இல்லாம கார்கோ பயன்பாட்டிற்கு ஏற்ப பல தனித்துவமான வசதிகளையும் இந்த வாகனம் தனக்குள்ள தாங்கியிருக்கும். மிக முக்கியமா இது சுமையை சுமப்பதுல கில்லாடியா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த வகையில சுமார் நூத்தி ஐம்பது கிலோ வரையிலான எடையுள்ள பொருட்களையும் தாங்கி செல்லும் திறன் அதுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நிறுவனமும் அதன் தரப்புல இ ஸ்கூட்டர் இந்த லோடு கெப்பாசிட்டியை உறுதி செஞ்சிருக்கு. இவ்வளவு அதிக எடையை சுமந்தாலும் அது ஒரு முழு சார்ஜ்ல தொண்ணூறு கிலோமீட்டர் வரை ரேஞ்ச் தரும்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் மற்றும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல மட்டும்தான் பயணிக்கும் அப்படிங்கிறது தான். இந்த அளவு குறைவான வேகத்துல பயணிக்கும் காரை இயக்க லைசன்ஸ் அல்லது பதிவு சான்று போன்றவை தேவைப்படாது அப்படின்றது கவனித்தக்க ஒண்ணு. ஆகையால அனைத்து வகையிலையும் இந்த வாகனம் மிகப்பெரிய லாபத்தை வழங்கக்கூடியதாவே இருக்கும். சோ டெலிவரி போன்ற சேவைகள்ல ஈடுபடுவோர் மத்தியில இந்த வாகனத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும்னு நம்பப்படுது. இப்போது இந்த வாகனம் வெளியீடு மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. விரைவில் அது விற்பனைக்கு வரும்னு தெரியுது. நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி இந்த வாகனம் இந்த செப்டம்பர் மாசமே வெளியீடு செய்யப்பட இருக்கு. சோ செப்டம்பர் மாதத்துல ஜூலியோ இ பைக் பிராண்டோட அனைத்து விற்பனையகங்கள் வாயிலாகவும் இந்த வாகனம் விற்பனைக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நிறுவனம் இன்னும் இந்த ஸ்கூட்டரோட படங்களையும் வெளியிடல அப்படிங்கிறது கவனித்தக்க ஒண்ணு. தற்பொழுது இ ஸ்கூட்டரோட நிழல் படங்களையே அது வெளியிட்டு இருக்கு. இது போல என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இது தாங்கி இருக்கும் அப்படின்ற விவரங்களும் இன்னும் அவங்க ஃபுல்லா தெரிவிக்கல. இந்த நிறுவனத்தோட விலை குறைவான இ ஸ்கூட்டராகவே இது காட்சியளிக்குது. ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு தொடங்கி எண்பத்தி மூணாயிரத்தி எழுபத்தி மூணு வரையிலான விலையில இது விற்கப்படுது. இந்த மாடலை போலவே வரவிருக்கும் லாஜிக் கார்கோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் குறைவான விலை கொண்டதாகவே இருக்கும்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கறாங்க.